நம்மகிட்ட ரொம்ப பேர் கேட்குற விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, வெளிநாடு வரணும்னா இங்கிலீஷ் நல்லா பேச தெரிஞ்சிருக்கணுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. வெளிநாட்டில் இருக்கவங்க எல்லாருக்கும் வந்து இங்கிலீஷ் பேச தெரியுமான்னு கேட்டோம்னா தெரியாது. எல்லாருக்கும் ஒரு 10 வார்த்தை இங்கிலீஷில் இந்த what, why, yes, no, yeah, this, here, இந்த மாதிரி ஒரு 10 வார்த்தையை தெரிஞ்சு வச்சுக்கிட்டு அதை வச்சுக்கிட்டு தான் இங்கே வந்து மேனேஜ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. யாருமே வந்து மெட்ரிகுலேஷனில் படிச்சுட்டு வந்து நல்லா கிராமரோட இங்கிலீஷ் பேசுவாங்களான்னு கேட்டாங்கன்னா அதெல்லாம் ஒரு மண்ணும் கிடையாது. எல்லாம் 8வது படித்தது, 10வது படித்தது, 12வது படித்தது, 12வது படிச்சிருக்கலாம், காலேஜ் படிச்சிருக்கலாம், டிகிரி வாங்கியிருக்கலாம். ஆனால் எல்லாமே மேக்ஸிமம் பீப்புள் வந்து பார்த்திங்கன்னா தமிழ் மீடியத்தில் தான் படிச்சிருக்காங்க. ஸோ அவங்களுக்கெல்லாம் எல்லாருக்குமே வந்து இங்கிலீஷ் பேசலாம் யாருக்கும் அந்தளவுக்கு வராது. 80% மக்கள் வந்து இங்கிலீஷ் அந்தளவுக்கு பேச வராது. ஏதோ கொஞ்சம் பேர் மட்டும்தான், ஒரு 5% 10% மட்டும்தான் நல்லா இங்கிலீஷ் பேசுவாங்க. அதே மாதிரி அப்போ அரபி பேசணுமா அப்படின்னு கேட்டால் அரபிலையும் இதே மாதிரி தான். இங்கிலீஷில் ஒரு 10 வார்த்தை தெரிஞ்சு வச்சுக்கிட்ட மாதிரி ஒரு 1 இயர் இங்கே வந்து இங்கிலீஷில் ஒரு 10 வார்த்தையை தெரிஞ்சு வச்சுட்டு ஓட்டினோம்னா அடுத்து ஒரு 1 இயர் நம்ம இருக்கும்போது அரபியில் ஒரு 10 வார்த்தை தெரிஞ்சிடும். அதை வச்சே நம்ம மேனேஜ் பண்ணிட்டு வெளிநாட்டு வாழ்க்கையை முடிச்சுட்டு போயிடலாம். அது ஒரு பெரிய விஷயமே கிடையாது. அவ்வளோதான். அரபியில் 10 வார்த்தையும் இங்கிலீஷில் ஒரு 10 வார்த்தையும் தெரிஞ்சு வச்சுக்கிட்டா ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி சேர்த்து நம்ம ஒரு புது லாங்குவேஜில் அடிச்சிடலாம். அவ்வளோதான். கேட்குற ஆளுக்கு வந்து அது புரிஞ்சிடும். அவ்வளோதான். நம்ம என்ன சொல்ல வரோம் அப்படிங்கிறது புரிஞ்சிடும். போயிட்டே இருக்க வேண்டியது. மற்றபடி நம்ம முழுசாக அரபியை கற்றுக்கணும், முழுசாக இங்கிலீஷை கற்றுக்க, முழுசாக நம்ம கற்றுக்கிட்டு வேலை பார்க்குறதுக்குள்ளே நம்ம லைஃப் முடிஞ்சிடும். அதனால் நம்ம வேலை பார்க்கும்போது ஒரு சில வார்த்தைகளை அப்படியே கற்றுக்கிற வேண்டியதான், தெரிஞ்சுக்கிற வேண்டியதான், அப்படியே போயிட்டே இருக்க வேண்டியதான். இதுதான் வந்து வெளிநாட்டு வாழ்க்கை.